தென் அமெரிக்காவின் பெரு நாட்டில் இருக்கின்ற லீமா என்ற கிராமத்திலிருந்து 200 மைல்கள் தொலைவில் தான் இந்த நாஸ்கா மர்ம கோடுகள் இருக்குது. இந்த மர்ம கோடுகள் தென் அமெரிக்காவில் வாழ்ந்த நாஸ்கா பழங்குடியின மக்களால் வரையப்பட்டது என நம்பப்படுகின்றமையால இதை நாஸ்கா கோடுகள் என பெயரிட்டு அழைக்கிறாங்க. இந்த நாஸ்கா மர்ம கோடுகள் கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகளுக்கும் பழமையானது என சொல்லப்படுது. 170 சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்ட தட்டையான வறண்ட நிலப்பரப்பில் 147க்கும் அதிகமான மிகப்பெரிய வித்தியாசமான உருவங்கள் மற்றும் கோடுகளும் இங்கு வரையப்பட்டிருக்கு. இந்த உருவங்களை வானிலிருந்து பார்த்தால் மட்டுமே மிக தெளிவாகவும் முழுமையாகவும் பார்க்க முடியுமாம். இந்த நாஸ்கா மர்ம கோடுகளை முதன் முதலா 1926ஆம் ஆண்டு பெரு நாட்டின் டோரியோ மெஜிய ஜெஸ்பே என்ற தொல்லியல் ஆய்வாளர் தான் கண்டுபிடிச்சிருக்காரு.